ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். என் கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு மட்டும் பாருங்கள். நான் தண்ணியில் வாஷ் பண்ணுறேன். இப்போ வந்து சோப்பு கொஞ்சம் தொட்டுக்கிட்டு நல்லா வந்து கையை கழுவுறேன் பாருங்கள். சுத்தமாகவே போக மாட்டேங்குது. எந்த அளவுக்கு என் கையில் வந்து பிளாக் கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றத பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அளவுக்கு நம்ம கையில் பிடிச்சிருக்கு. இதே மாதிரி நம்ம வெள்ளை முடியிலையும் சூப்பராக பிடிக்கும். நான் அப்ளை பண்ணி காட்டியிருக்கேன். எப்படி எனக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம். என் கை பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். செம்மையான ரிசல்ட் கொடுத்துருக்கு. வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கோம். நீங்கள் இரும்பு கடாய் தான் எடுக்கணுன்றதெல்லாம் கிடையாது. சாதாரணமாக ஒரு பவுல் கூட நீங்கள் இது பயன்படுத்திக்கலாம். இப்போ அடுத்து வந்து இது கூட ஃபர்ஸ்ட் நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னா காஃபி பவுடர் தாங்க. எந்த பிராண்டு காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதனால் நான் ரெண்டு ரூபாய் பேக்கெட்டில் சன்ரைஸில் மூணு பேக்கெட் எடுத்திருக்கேன். இது மூணையும் நம்ம கட் பண்ணிவிட்டு நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இந்த காஃபி பவுடர் வந்து இவ்வளோ தான் ஆட் பண்ணணுமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களுடைய ஹேரோட லென்த்துக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து என்னுடைய ஹேர் வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு பொருளை தான் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா லெமன் ஜூஸ் தாங்க எடுத்துக்க போகிறோம். இந்த லெமன் ஜூஸை வந்து இதில் இந்த காஃபி பவுடரோட ஆஃப் லெமனை மட்டும் நம்ம நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் கேட்கலாம் ஆஃப் லெமன் போதுமாங்க்கா அப்படின்னு கேட்கலாம். அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் முழு லெமன் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அதனால் எந்த விதமான தவறும் கிடையாது. நான் வந்து ஆஃப் லெமன் மட்டும் எடுத்துக்கிட்டேன். விதைகள்லாம் இல்லாமல் வெறும் ஜூஸை மட்டுமே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த காஃபி பவுடரையும் லெமன் ஜூஸையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா இலகிடுச்சு பாருங்கள். நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா காஃபி பவுடரை மிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அப்படியே கட்டியாயிடும். அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும் இந்த மாதிரி. இப்போ அடுத்து வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கெட்டியான தயிரை எடுத்துக்கோங்க. அந்த தயிரை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் வந்து காஃபி பவுடர் மூணு ஸ்பூன் எடுத்ததுனால தயிரும் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் வந்து தயிர் கெட்டியாக இல்லை அப்படின்னா கடை தயிரை கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தயிர் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா திக்காக இருக்கும் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி வந்து ஆட் பண்ணவே கூடாது இந்த ஹேர் டைக்கு.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. இப்போ இது கூட வந்து இன்னொரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்றதையும் பார்த்துடலாம். இதில் வந்து நம்ம நெல்லிக்காய் பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் அதில் நெல்லிக்காய் பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையை தரும். நீங்கள் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் கிடச்சா கூட தாராளமாக இதில் தாராளமாக இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பொடியாகவே ஆட் பண்ணிக்கிட்டேன். அதாவது இல்லாதவங்களுக்காக சொல்கிறேன், பொடி இல்லை நான் வந்து முழு நெல்லிக்காவை ஆட் பண்ணிக்கலாமா அதனுடைய ஜூஸ் எடுத்து அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஜூஸ் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இப்போ கலந்து விட்டுருங்க. இப்போயே பாருங்கள் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆனால் இவ்வளோ தான் கலர் நமக்கு சேஞ்ச் ஆனாலும் நம்ம முடியில் நல்லா பிடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு பொருளை நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறோம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அந்த பொருளை நீங்கள் சேர்த்துட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். நல்லா உங்கள் முடியை டோட்டலாக சேஞ்ச் ஆக்கி கொடுக்குங்க. அது என்ன பொடி அப்படின்னா அன்னபேதி தாங்க. இந்த அன்னபேதியை தான் இதில் முக்கியமாக நம்ம சேர்த்துருக்கோம். அதுவும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அன்னபேதி எடுத்துக்கோங்க. அன்னபேதி அதிகமாக சேர்க்கறதுனால ஒரு பிரச்சனையும் கிடையாது, தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு பண்ணாது. நிறைய பேர் அன்னபேதியை ட்ரை பண்ணி ஒரு சிலருக்கு ரிசல்ட் கிடைக்கிது, ஒரு சிலருக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் இந்த அன்னபேதி பொடியை வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் முடியெல்லாம் சூப்பராக பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். என் கை வந்து அந்த அளவுக்கு கருமையாக பிடிச்சிருக்கு என் கையில். அதே மாதிரி உங்கள் முடியும் சூப்பராக சேஞ்ச் ஆயிருங்க. நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கும். எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்ததுனால உங்கள்கிட்ட நான் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. பார்க்குறதுக்கு உங்களுக்கு ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். இதை வந்து உடனே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணாமல் ஒரு த்ரீ ஆர் டூ ஹார்ஸ் மட்டும் அப்படியே நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஹேரில் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். தயவு செஞ்சு கை வச்சு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாதீங்க, உங்கள் கையெல்லாம் அப்படியே ஓட்டிக்கும். என்னுடைய கையில் அந்த மாதிரி தான் கலர் அப்படி பிடிச்சிருக்கு. அதே மாதிரி நம்ம முடியிலையும் பிடிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் விட்டாச்சு. கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி இருந்தால் நம்ம ஹேரில் நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக அப்ளை பண்ண முடியும். இப்போ ஸ்பூனில் இருக்கிறதெல்லாம் நல்லா வலிச்சுட்டு நல்ல ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஏர் டைட் மூடியாக போட்டு மூடி வச்சுருங்க. காற்று போகாத அளவுக்கு இதை வந்து நல்லா டைட்டான மூடி ஒன்று போட்டு மூடிடலாம். நல்லா இந்த மாதிரி அயன் கடாயில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுற மாதிரி நல்லா விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம மூடி போட்டுடலாம். நல்லா நான் ஒரு மூணு மணி நேரத்துக்கிட்ட மூடி வச்சிட்றேன். அதுக்கப்புறமேட்டு இது எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். நல்லா ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆயிரும். இதை நீங்கள் உடனே கூட உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மூணு மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணிக்க போகிறேன். ஏன்னா நல்லா வந்து கலர் வந்து ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகி வரும் சூப்பராக. அதை உங்கள்கிட்டையும் காட்டுறேன் பாருங்கள். இப்போ மூணு மணி நேரம் கழித்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு.
இப்போ நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மூணு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு. நல்ல ஒரு கருகருன்னு கலருக்கு மாறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி மாறின ஹேர் டையை நீங்கள் எடுத்து உங்கள் ஹேரில் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக கையை மட்டும் யூஸ் பண்ணிடாதீங்க. நான் கையில் தான் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக தொட்டு எடுத்து காட்டினேன். ஆனால் பார்த்தா என் கையில் அந்த அளவுக்கு கலர் வந்து பிடிச்சிருச்சு. எப்படி பாருங்கள் கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. கன்சிஸ்டன்சி உங்களுக்கு மாறாது, அப்படியே தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் தண்ணி மட்டும் ஆட் பண்ணாதீங்க. இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ப்ளஸ் இதோட வந்து தயிரும் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் இது ரெண்டுமே நமக்கு போதுமானதாக இருக்கும். வாட்டர் மட்டும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்காது. அதை தான் சொல்கிறேன். பாருங்கள், நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல வந்து பிளாக் கலருக்கு வந்திருக்கு. இப்படி கையில் எடுத்ததுனாலே என் கையில் வந்து அப்படி பிடிச்சிருச்சுங்க. நல்லா வந்து கலர் கொடுத்துருக்கு. இன்னும் கூட என் கையிலேருந்து அந்த கலர் போகவே இல்லை. இதே மாதிரி நம்ம முடியிலையும் சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு வந்து என் முடியில் வந்து சேஞ்ச் ஆகி வருது அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த அன்னபேதியை வச்சு நிறைய பேர் நிறைய விதமாக அப்ளை பண்ணுறாங்க. ஆனால் ரிசல்ட் கிடைக்குதான்னு எனக்கு தெரில. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்லா வந்து முடியை வந்து சேஞ்ச் ஆக்கி கொடுக்கும். பாருங்கள், என் கையிலே எந்த அளவுக்கு நல்லா ஒரு டார்க் கலரில் இருக்குது பாருங்கள். இதை விட டபுள் மடங்கு உங்கள் முடி வந்து கருகருன்னு மாறிடும். இப்போ இதை வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேரில் வந்து ஆயில் இல்லாமல் உங்கள் ஹேரை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் நீங்கள் இந்த டையை வந்து அப்ளை பண்ண ஆரம்பிங்க. ஆயில் இல்லாத ஹேராக இருந்தால் நல்லா உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு நல்லா சௌரியமாக இருக்கும். நல்லா வந்து உங்கள் ஹேரில் வந்து ஒரு கலர் கொடுக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இவ்வளோ நேரம் தான் உங்கள் தலையில் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நான் வந்து அப்படியே விட்டுட்டேங்க. ஒரு த்ரீ ஹார்ஸ் அப்படியே இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு தான் வாஷ் பண்ணேன். செம்மையான ரிசல்ட் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் வந்து வாஷ் பண்ணும்பொழுது நார்மல் வாட்டரில் மட்டும் வாஷ் பண்ணுங்கள். இது கூட ஷாம்புவோ ஷிகக்காய் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணாலே உங்கள் முடி வந்து நல்ல ஒரு ஷில்கியாக ஷைனிங்காக, அது மட்டும் இல்லை நல்ல ஒரு பிளாக் கலருக்கும் மாறி இருக்கும். உங்கள் முடி நல்லாவே டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த ஹேர் டையை ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஆண்களுக்கு ரொம்பவுமே இந்த மீசை தாடிலாம் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இன்ஸ்டண்ட்டாக பிளாக்காக சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கனாலே இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஜென்ஸ்லாம் வச்சுருந்தா போதும் தாடி மீசைக்கு. அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து பிளா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும்.
ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இது கூட நம்ம அதிகமான பொருள்கள்லாம் எதுவுமே சேர்க்கலை. காஃபி பவுடர், அப்புறமேட்டு அது கூட வந்து லெமன் ஜூஸ் முக்கியமாக, அடுத்து அடுத்து வந்து தயிர், அது கூட வந்து அன்னபேதி, இவ்வளோ தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது கூட வந்து நெல்லிக்காய் பொடியும் ஆட் பண்ணியிருக்கோம். இவ்வளோ தாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நரை முடிகள் இருக்கோ அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த நரை முடிகள்லாம் டோட்டலாக உங்களுக்கு சேஞ்ச் ஆகி ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். இப்போ நான் முன்பக்கம் மட்டும் அதிகமாக எனக்கு நரைமுடி இருக்கும், அந்த இடத்துல மட்டும் நல்லாவே அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டேன். ஃபுல் அண்ட் ஃபுல் நான் அப்ளை பண்ணலை, முன்னாடி மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு நான் அப்படியே நல்லா தூக்கி கொண்டையை போட்டுட்டேன். அப்படியே நான் த்ரீ ஹவர்ஸ் அப்படியே விட போகிறேன். அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு என் முடி எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்றதையும் பார்க்கலாம். கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. நான் கொஞ்சமாக தொட்டதுக்கு இந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு. இந்த கை பாருங்கள் சுத்தமாக நல்லா வெள்ளையாக இருக்குது. ஆனால் அந்த கை கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த ஹேர் டை ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டை எதிர்பார்த்து இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு. Thank you friends.